காசு வாங்கி தான் பேசலாம். அதனால தளபதியை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க எந்த கட்சியில சூட்கேஸ் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் சாயிரவங்க. ராமதாஸ் மோடி கிட்ட இவங்க சூட்கேஸை வாங்கிட்டு திமுக காரங்க வந்து ஒரு அன்புக்கு தான் அடிமை.
பயப்படுறாங்களா இவரை பார்த்து டிஎம்கே?
அப்படி கிடையாது. அதுக்கு அமைச்சருங்க எம்எல்ஏ தேவையில்லை, எங்களை மாதிரி தொண்டங்க போதும். எதிர்த்து குரல் கொடுக்குறது எங்களை மாதிரி தொண்டனே போதும். அமைச்சரே தேவையில்லை. அவங்களாம் அப்படி பெரிய ஆள் கிடையாது, அப்படி அப்பாட்டாங்க கிடையாது. அவங்க நேற்று பாஞ்ச மலையில முளைச்ச காலாளுங்க அவங்க. அந்த அரசியல்
சில பேர் வந்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம்.
ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. திராவிட காலம் இருக்கிற இந்த கிளை செயலாளர்கள் பாருங்க, அவங்க புள்ள கூட பயப்படாது இதுக்கு. அவங்களுக்கெல்லாம் நாங்களே பதில் சொல்ல போதும் அவங்களுக்கு. நீ மோடி பேச்சை கேட்டுக்கிட்டு பிஜேபி பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து இவரு நம்ம தளபதி ஸ்டாலின் அவரை தரவர பேசுறதுக்கு நீ ஒன்றும் அருகுறை இருக்கு உனக்கு? என்ன இது இருக்கு உனக்கு? ஒரு அருகுறதும் கிடையாது. நீ பணத்துக்காக பேசுறவன் நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவு தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பட்ஜெட்டும் ஒதுக்கல மோடி. திமுக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கூட சேர்ந்து பண்ணியிருக்கணும். இது எதுக்காக பண்றோம்? தமிழ்நாட்டில் வந்து பொதுமக்களுக்காக பண்றோம். அப்ப நீ வந்து பொதுமக்களுக்காக வந்து சேரணும்ல. இவங்க இந்த தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க. இவங்களுக்கு புத்தி வேணும். அவர் கஜெல்லாம் நிறையணும், அவங்க வீட்டு கஜெல்லாம் நிறையணும், அவங்க நல்லா இருக்கணும். அதுக்காக தான் அவர் வந்து அங்கே கூட்டிட்டு வச்சு சூட்கேஸ் வாங்குறாங்க தவிர பொதுமக்களுக்காக ஒரு நன்மைகளும் ஒன்றும் கிடையாது.
இப்படி ஒவ்வொருத்தரும் வந்துட்டே இருக்கிறாங்க வேற.
அப்படி குறை சொல்லதானே அதனால திமுக கழகம் மேலே குறை சொல்லதானே அவங்க மற்ற இதில் சூட்கேஸ் வாங்க முடியும். மற்ற இதில் கூட்டணி சேர்ந்தா கூட ஒரு 5 சீட்டு வாங்கலாம், 10 சீட்டு வாங்கலாம்ல. இப்போ எலெக்ஷன் வரும்போதுன்னா 2 வருஷம் தான் இருக்குது எம்எல்ஏ எலெக்ஷனு. ராமதாஸ் பேசுறது வந்து ஒரு கண்டிக்கக்கூடியது. இந்த மாதிரி பேசக்கூடாது. எடுத்த கவுத்துட்டு எதுவுமே ஒரு தலைவரை பேசக்கூடாது. இவருக்கு உள்ள அனுபவம் என்ன, தளபதிக்குள்ள அனுபவம் என்ன, இவருக்கு இருக்கிற ஒரு அரசியல் காண்பகம் அவர் அவங்களுக்கு கிடையாது. அவங்க எந்த கட்சியில் சூட்கேஸ் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் சாயிரவங்க. ராமதாஸ் மோடி கிட்ட இவங்க சூட்கேஸை வாங்கிட்டு ஸ்டாலினை பற்றி அவதூறாக பேச சொல்றாங்க. ஆனால் அவங்க பேசுறாங்க. ஆனால் அவங்க தலைகீழ நின்னாலும் தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்து ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. நாங்கள் அவங்கள வந்து எதுக்குறோம். பொதுமக்களுக்காக வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே ஒரு ஜாதி ஒரே மக்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து எல்லாத்தையும் அனுசரிச்சு பண்ணி போகிறோம். அவங்க அப்படி அனுசரிச்சு பண்ணி போகல. பிஜேபிக்காரங்க எப்படியாவது நம்ம பழி வாங்கணும், 40 40 சீட்டு வாங்கிட்டாங்க, நம்ம ஒரு சீட்டு கூட வாங்க முடியல, எப்படியாவது பழி வாங்கினா இந்த சிறு சிறு கூட்டணி கட்சியெல்லாம் கூட்டணி சேர்த்து வச்சுக்கிட்டு இப்போத்தி உள்ள சூழ்நிலைக்கு தளபதியை திட்டம் விடுறாங்க. நீ இந்த மாதிரி பேசி, நீ இந்த மாதிரி பேசு, ஒன்றுத்துக்கும் உதவாதவன் எவனோ உதவ இப்போ இருந்தால் பாருங்க, ஜெயிலில் போயிட்டு தலைவரை பற்றி அவர் ஏதோ ஏதோ பேசியிருக்காங்க. இப்போ ஜெயிலில் தான் இருக்காங்க. காசு வாங்கி தான் பேசலாம். அதனால தளபதியை ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் தொண்டர்கள் இருக்கிற வரையும் தளபதி வந்து எதுவுமே பண்ண முடியாது. தளபதி சார் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே கீழே செயலாளர் புள்ள கூட அவங்க ஒரு சட்டம் பண்ண முடியாது.